Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
காது கேட்கும் திறனை அதிகப்படுத்த எட்டு எளிய வழிமுறைகள். இன்று நம்மில் பெரும்பாலானோர் காதுகளில் ஹெட்போன் மாட்டிக்கொண்டே திரிகிறோம். வேலைப்பளுவை குறைக்கிறோம் என்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் ஹெட்போன் வழியாக பாடல் கேட்பது நமது பொழுதுபோக்காக மாறிவிட்டது. இதன் காரணத்தினால் இன்று காது கேட்கும் திறன் மெல்ல மெல்ல குறைந்து வருகிறது. நம்மில் எத்தனை பேர் டிவியில் பத்து முதல் பதினைந்து சப்த அளவில் ஒலி வைத்து கேட்கிறோம்? கேட்டால் ஐந்து புள்ளி ஒன்று ஏழு புள்ளி ஒன்று ஸ்பீக்கர் வைத்துக் கொண்டு வேறு என்ன செய்வது என கேள்வி கேட்பார்கள். காது கேட்கும் திறன் போனால் கூட பரவாயில்லை, ஸ்பீக்கர் பயன்பாடுதான் முக்கியமாகிவிட்டதா என்ன? இந்த எட்டு வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக காது கேட்கும் திறனை அதிகரிக்க முடியும். வழி ஒன்று, புகைக்க வேண்டாம். புகையிலை பழக்கம் அந்நபரின் காது கேட்கும் திறனை மெல்ல மெல்ல குறைய செய்கிறது என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். எனவே புகைக்கும் பழக்கத்தை கைவிட்டுவிடவும். வழி இரண்டு, காதுகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதற்காக தினமும் கண்டதை விட்டு காதை நோண்ட வேண்டாம். மேற்புறமாக தினமும் குளித்து முடித்த பிறகு காதுகளை சுத்தம் செய்யுங்கள். அடிக்கடி ஏதேனும் பிரச்சனை போன்று உணர்ந்தால் மருத்துவரை கண்டு பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். வழி மூன்று, ஆன்டிபயாட்டிக், புற்றுநோய் மருந்துகள் என இருநூறுக்கும் மேற்பட்ட மருந்துகள் காது கேட்கும் திறனை குறைக்கும் தன்மை உடையவை. ஆஸ்பிரின் எடுத்துக்கொள்வது கூட காது கேட்கும் திறனை பாதிக்கும். எனவே நீங்கள் எடுத்துக்கொள்ளும் மருந்து ஏதும் காதுக்கு பிரச்சனை தருவது போன்று உணர்ந்தால் உடனே மருத்துவரிடம் அதை பற்றி கூறுங்கள்.
T V dot com.
வழி நான்கு, அதிக சப்த இரைச்சல் இருக்கும் இடங்களில் இருக்க வேண்டாம். இருக்க வேண்டிய கட்டாயம் நேரிடும் பட்சத்தில் காதுகளின் நலன் மீது அக்கறை எடுத்துக்கொண்டு பஞ்சு அல்லது காதை பொத்தியபடி துணி கட்டிக்கொள்வது நல்லது. வழி ஐந்து, அமைதி அவசியம்தான். நாள் முழுக்க நான் ஓடிக்கொண்டே இருந்தால் நாம் சோர்வடைவதைப் போல நாள் முழுக்க சத்தத்தை கொண்டே இருந்தால் காதுகளும் சோர்வடைந்துவிடும். எனவே தினமும் ஓரிரு மணி நேரம் அமைதியான இடத்தில் அமர்ந்து செவிகளுக்கு ஓய்வளிக்க வேண்டும். வழி ஆறு, ஹெட்போன், டிவி, கேம் ஆடும்போது அதிக சப்தம் வைத்து கேட்க வேண்டாம். உங்கள் காதை குறைந்த சப்தத்தை கேட்டுணர பழக்குங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சப்தத்தை குறைத்து கேட்கும் போது உங்கள் காதுகள் தானாக அதற்கு ஏற்ப பழகிவிடும். வழி ஏழு, காதுகளை பாதுகாக்க வேண்டும். காதுகளின் வெளிப்புறத்தில் பஞ்சு வைத்துக் கொள்வது சப்தம் குறைவாக கேட்க முடியும். இதற்கென சந்தையில் ear பிளக்குகள் விற்கப்படுகின்றன. இவற்றை பயன்படுத்துவதால் பதினைந்து முதல் முப்பது டெபிசஸ் சப்தம் குறைவாக கேட்க முடியும். வழி எட்டு, கேட்கும் திறன் குறைகிறது எனில், உங்களை சுற்றி எப்போதும் அதிக சப்தம் இருக்கிறது எனில், காதில் ஏதோ ரிங் அடிப்பது போன்ற சத்தம் கேட்கிறது எனில் நீங்கள் உங்கள் காதை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.